240 எம்பிகளில் 140 பேர் எங்களுடைய ஆட்கள். பாஜகவை அலறவிட்ட ஆடியோ. ராஜ்நாத் சிங் வீட்டில் நடந்த ரகசிய கூட்டம். நரேந்திரா ஆட்சி கவிழ்ப்பதற்கு நிதிஷோ சந்திரபாபுவோ தேவையில்லை, நாங்களே போதும். நரேந்திராவுக்கு மாற்றுத் தலைவர் தேடும் முயற்சியை நிறுத்துங்கள். தோல்வியில் முடிந்த சமாதான முயற்சி. நிதிஷ்குமார் மீது பாயும் RSS வக்ர பார்வை. இந்த செய்திகள் குறித்து தான் இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் அனுப்பி வைங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ராஜ்நாத் சிங் வீட்டில் வந்துட்டு பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் RSS உடைய முக்கிய நிர்வாகிகளுக்கு இடையே ஒரு ரகசிய கூட்டம் வந்து நடைபெற்றது. குறிப்பா பாஜக சார்பில் இந்த கூட்டத்துல வந்து JP Nadda, Amit Shah, Rajnath Singh உள்ளிட்டவர்கள் எல்லாருமே தான் கலந்துகிட்டாங்க. ஏற்கனவே RSS அமைப்பு நரேந்திராவுக்கு எதிராக பாஜகவில் இருக்கக்கூடிய 75 வயது வரம்பு காரணம் காட்டி நரேந்திராவுக்கு மாற்றாக RSS வந்துட்டு ஒரு மாற்று தலைவரை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில ஏன் இந்த ரகசிய கூட்டம் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஊடகவியலாளர்கள் மத்தியிலே மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஏன்னாக்கா நரேந்திரா மீது RSS உடைய தலைமை ஏகப்பட்ட கோபத்துல இருக்குது. என்னதான் நரேந்திரா வந்துட்டு RSS உடைய செயல் திட்டங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு செயல்படுத்திக்கிட்டே வந்தாலும், அதுவும் RSS உடைய செயல் திட்டங்களை செயல்படுத்துகின்ற ஒரு கருவிதான் நரேந்திரா என்றாலும், கட்சியையும் கொள்கையையும் விட தனி மனித கொண்டாட்டம் என்பது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு RSS நினைக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா சமீப காலமா நரேந்திராவும் அமித்ஷாவும் ரொம்ப ஆணவ போக்கோடு நடந்துக்கிறதுனால RSS அமைப்பு அவர்களை குட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா நரேந்திரா வந்துட்டு எப்ப தன்னை கடவுளின் அவதாரமாக பேச ஆரம்பித்தாரோ அப்போதே RSS தலைமை நரேந்திராவின் மீது வன்மத்தை கொள்ள ஆரம்பிச்சாங்க. அதுலயும் RSS வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய இந்த சர்வாதிகார தன்மையை துளியும் விரும்பல. ஏன்னாக்கா மைனாரிட்டி ஆட்சி அமைச்சிருக்கும் போது நரேந்திராவுடைய ஆணவ போக்கில் துளியும் மாற்றம் இல்லாம இருக்குது. தான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே அவர் செயல்பட்டு இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் RSSக்கு பிடிக்கல. குறிப்பாக ஒருவேளை நரேந்திரா விரும்பியது போல பாஜக வந்துட்டு 400 இடங்களுக்கு மேல வெற்றியை பெற்றிருந்தாங்கனாக்கா நிச்சயமாக நரேந்திரா RSS அமைப்புக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துவார். இல்லைனாக்கா RSS அமைப்பை காவு வாங்குவதற்கு கூட நரேந்திரா தயங்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு RSS தலைமை உறுதியா நம்பி இருக்குது. அதனாலதான் உத்தரப்பிரதேசம் போன்ற ஹிந்தி பெல்ட் மாநிலங்கள்ல RSS அமைப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக பெரிதாக எந்த ஒரு ஈடுபாடும் அக்கறையும் காட்டிக்கிட்டு தேர்தல் வேலைகளை செய்யவே இல்லை. இந்த சூழ்நிலையில தான் அமித்ஷா மற்றும் நரேந்திராவின் ஊதுகுழலாக, குரலாக, மவுத் பீஸாக பார்க்கப்படுகின்ற JP Nadda அவர்களும் தேர்தல் சமயத்தில் பேசிய ஒரு பேச்சு வந்துட்டு இப்பொழுது சமூக ஊடகங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்குது. ஹிந்தி பெல்ட் மாநிலங்கள். அது என்னன்னாக்கா, நாங்கள் அதாவது பாஜக பலவீனமாக இருக்கும்போது எங்களுக்கு RSS தேவைப்பட்டது, இப்பொழுது நாங்கள் பலவீனமாக இல்லை, அதனால RSS தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிய பேச்சுக்களை சமூக வலைதளங்கள்ல வேகமாக ஹிந்தி பெல்ட் மாநிலங்கள்ல குறிப்பா RSS பாஜக மோதல் இருக்கக்கூடிய இடங்கள்ல பரவிட்டு இருக்குது. இந்த மாதிரி சூழல்ல தான் பாஜக RSS நடத்திய இந்த ரகசிய கூட்டத்துல JP நட்டாவும் கலந்துகிட்டாரு. இந்த கூட்டத்துடைய நோக்கம் வந்துட்டு நரேந்திரா வெர்சஸ் RSS மோதலை குறைக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் அந்த கூட்டத்திலே JP நட்டாவை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய சில RSS நிர்வாகிகள் எல்லாமே JP நட்டாவிடம் ஏகப்பட்ட கிடுக்குப்பிடி கேள்விகளை போட்டிருக்கிறாங்க. JP நட்டாவை எச்சரிக்கிற வகையில வந்துட்டு அவங்க பேசியிருக்கிறாங்களாமா. அதுலயும் அந்த கூட்டத்துல முக்கியமா பேசப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா, அடுத்த பாஜக தலைவர், அதாவது நரேந்திராவுடைய வயது வரம்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்த பாஜக தலைவர் யார் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்குது. RSS எழுப்பின இந்த முக்கியமான கேள்விக்கு அமித்ஷா வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறாராமா, இப்போதைக்கு தலைவர் பதவி அப்படின்றது ஒண்ணு வந்து தேவையில்லை, அதுக்கு பதிலாக செயல் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உருவாக்கி அது அவர் மூலியமாக ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல தேர்தலை சந்திப்போம், தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமேட்டு நிச்சயமாக தலைவரை வந்துட்டு முறையாக தலைவரை தேர்ந்தெடுப்போம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமித்ஷாவுடைய மூவ் வந்துட்டு நிச்சயமாக RSSக்கு வந்துட்டு ஒரு விதமான பின்னடைவை கொடுக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப செயல் தலைவர்னு ஒருத்தரை போட்டாக்கா நிச்சயமாக RSSல இருந்து சொல்லக்கூடிய ஒரு நபரை தான் போடுவாங்க. அப்படி போட்டாங்கனாலும் இந்த 3 மாநில தேர்தலில் குறிப்பாக ஹரியானா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் மாநிலங்களை பாரதிய ஜனதா கட்சி வாஷ் அவுட் ஆகுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னாக்கா மக்கள் வந்துட்டு அந்த மாநிலங்கள்ல ஏகப்பட்ட கடுகடுப்புல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி சிவசேனா கட்சியை உடைச்சது மக்களை விரும்பல. ஜார்க்கண்ட்ல அமலாக்கத்துறை, CBI இவங்களை வச்சுட்டு ஹேமந்த் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட நெருக்கடியை அங்க இருக்க மக்களும் விரும்பல. ஹரியானா மக்களும் பல விதத்துல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியின் மேல ஏகப்பட்ட கோபத்துல இருக்காங்க. குறிப்பா விவசாயிகளுடைய பிரச்சனையில வந்துட்டு ரொம்ப கோபத்துல இருக்கும்போது இந்த மாநிலங்கள்ல கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இப்ப செயல் தலைவர்னு ஒருத்தரை வந்துட்டு RSS சார்பில் ஒருத்தரை நிறுத்துறாங்க அப்படின்னாக்கா நிச்சயமாக உங்களுடைய ஆட்களை தான் தோல்வி தழுவுன்னு சொல்லிட்டு RSS அமைப்பின் பக்கம் தோல்வியை கொண்டு போயிட்டு இவர்களுக்குள்ளேயே ஒருவரை வந்துட்டு மீண்டும் தலைவராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்படலாம், ஒன்று அமித்ஷாவோ இல்லை JP நட்டாவோ தேர்ந்தெடுத்துக் கொள்ளப்படலாம் அப்படின்ற ஒரு சூழ்ச்சியை RSS புரிஞ்சுக்கிட்டு இதை வந்துட்டு நிராகரிச்சுட்டாங்களாமா. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா இந்த கூட்டம் வந்துட்டு தோல்வியில முடிஞ்சிருக்குது. ராஜ்நாத் சிங் எப்படியாவது இந்த கூட்டத்தை வந்துட்டு நல்லபடியா நடத்தி முடிச்சு RSS BJPயுடைய மோதலை தவிர்க்கணும்னு நினைச்சாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா மற்றும் JP நட்டாவுடைய இந்த கீழ்த்தரமான யோசனைகளால இந்த கூட்டம் வந்து தோல்வியில முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டத்துல வந்து பேசப்பட்ட விஷயங்கள் குறித்து RSS உடைய வாட்ஸ்அப் குழுக்கள்ல வந்துட்டு ரொம்ப வேகமாவே விவாதிக்கப்பட்டுட்டு இருக்குதாமா. அதுவும் RSS குழுவுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் சொன்னதுதான் JP நட்டாவுக்கும் பாஜகவுக்கும் பொட்டுல பொலேர்னு அடிக்கிற மாதிரியான ஒரு அடியை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னாக்கா, பாஜகவுக்கு இப்ப 240 எம்பிக்கள் இருக்கலாம், ஆனா அதுல 140 பேர் பாத்தீங்கன்னாக்கா RSS உடைய தீவிர ஆதரவாளர்கள். அதனால பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு நிதிஷோ சந்திரபாபுவோ தேவையில்ல, நாங்க நினைச்சாலே ஆட்சி கவிழ்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிய ஆடியோ வட மாநிலங்கள்ல பாஜக கூடாரத்தை கதிகலங்க வச்சிருக்கிறதாம. இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கு போன உடனே நரேந்திராவும் வெள வெளுத்து போயிருக்கிறாராம. ஏன்டா மூணாவது முறையா பிரதமர் ஆனோன்னு சொல்லிட்டு ஏற்கனவே புலம்பிட்டு இருக்கிற நரேந்திரா இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்படி ஒரு சிக்கல் தனக்கு வந்துட்டு RSS ஆலே உருவாகும்னு தெரிஞ்ச உடனே இன்னமும் அவருக்கு வந்துட்டு ரத்த கொதிப்பு வந்துட்டு அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் 300 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெற்ற அடுத்த நாளே பாத்தீங்கன்னாக்கா நாடாளுமன்ற குழு கூட்டத்தை நடத்தின நரேந்திரா இப்பொழுது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தோடனே அப்படி ஏன் ஒரு கூட்டத்தை வந்து நடத்தல அப்படின்னும் கூட்டணி கட்சிகள் ஆதரவு கட்சிகளை எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு கூட்டத்தை நடத்தின நீங்க அந்த கூட்டத்துல கட்சிக்கு சம்பந்தப்படாத நிதிஷ்குமாரை வச்சுக்கிட்டு எதுக்காக நரேந்திரா வந்துட்டு பிரதமராக முன்மொழியணும், நிதிஷ்குமாருக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு RSS தரப்பு தன்னுடைய வக்ர பார்வையை நிதிஷ்குமாரின் மீது பரப்பி இருக்குது. ஏன்னாக்கா நிதிஷுக்கு இது தேவையில்லாத வேலை. ஒரு கட்சியோட பிரதமரா யார் இருக்கணும் என்பதை, யார் தேர்ந்தெடுக்கப்படணும்ன்றத அந்த கட்சியோட எம்பிக்கள் தான் முடிவு செய்யணுமே தவிர கூட்டணி கட்சின்ற பேரை நீங்க சஜஷனை கொடுக்கலாம். நீங்க எப்படி வந்துட்டு அவருடைய நரேந்திராவை பேரை கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத நீங்கள் வந்துட்டு முன்மொழியலாம், அது பாஜக எம்பிக்கள் இருக்க கூட்டத்துலன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கிடுக்குப்பிடிகளை வந்துட்டு வச்சு RSS தரப்பு நிதிஷ்குமார் மீது வன்மத்தை பாய்ச்சி அந்த ஆடியோல வந்துட்டு பேசி இருக்குதாமா. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாஜக ஆட்சியில இருப்பதற்கும் தொடர்ந்து அவர்கள் ஆட்சி செய்யறதுக்கும், அது மட்டும் இல்லாம நரேந்திரா இப்ப 3 முறை ஆட்சியில தொடர்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்வதற்கு, பாரதிய ஜனதா கட்சி இப்ப ஆட்சி செய்வதற்கும் ஏற்கனவே வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி அமைவதற்கும் அடிப்படையான காரணமே RSS அமைப்பில் இருக்கவங்களுடைய உழைப்பு தான். அப்படி இருக்கும்போது இங்க வந்துட்டு அரசை விட அமைப்பு தான் முக்கியம் அப்படின்றத இப்போது பாரதிய ஜனதா கட்சியில் தாங்கள் தான் எல்லாம் சொல்லிட்டு ஆட்டம் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக நரேந்திராவுடைய பெயரை குறிப்பிடாமலே நரேந்திராவுக்கு எச்சரிக்கை மணியை அடிச்சிருக்குதாமா அந்த ஆடியோவில் RSS. இப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுதுனாக்கா, RSS தரப்புல பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக RSS உடைய தீவிர ஆதரவாளரான அருண்குமாரை பாஜக தலைமை நியமிச்சிருக்குது. ஒரு சிறிய மாநிலத்துக்கு நியமிச்சவங்க பாஜகவுடைய ஆச்சாரிய பீடம், தலைமை பீடம் சொல்லக்கூடிய RSS அமைப்புடைய தலைமையிடம் இருக்கக்கூடிய நாக்பூர் அமைந்திருக்கின்ற மகாராஷ்டிரா மாநிலத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் தேர்தல் பொறுப்பாளர் நியமிக்கவில்லையாமா. அதுக்கு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ என்ன சொல்ல வராங்கனாக்கா அங்க இருக்கக்கூடிய பாஜக RSS உடைய முட்டல் மோதல்னு சொல்லிட்டு பாஜக தரப்பு சொல்லப்படுது. ஏனாக்கா மகாராஷ்டிரால பாஜகவின் சார்பில் அடுத்த முதல்வர் வேட்பாளராக முன்னாள் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திராவை தான் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு RSS வந்து நினைக்குது. ஆனாக்கா பாஜகவோ ஏக்நாத் அவர்களோட கூட்டணி வச்சுக்க தான் விரும்புது. ஏக்நாத் அவர்களோட கூட்டணி வச்சுக்கும் போது அஜித் பவாரும் ஏக்நாத் அவர்களும் அதிகப்படியான இடங்களை எடுத்துட்டு இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி குறைவான இடங்களை மட்டுமே கொடுக்கறதுக்கு இருக்காங்க. ஏன்னாக்கா ஒன்றிய அமைச்சர் பதவியில இவர்கள் கேட்ட இடங்கள் வந்துட்டு இன்னும் கொடுக்கப்படாதனால இவர்கள் தலையில் பாஜகவும் நரேந்திராவும் மிளகா அரைச்சுன்னு சொல்லிட்டு இவர்கள் நினைத்து கொண்டிருப்பதனால தொகுதி உடன்பாட்டில் வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக குறைவான இடங்களை தான் ஒடுக்கணும்னு சொல்லிட்டு அஜித் பவாரும் ஏக்நாத்தும் முடிவு செஞ்சிருக்கிறாங்களாமா. அதனால பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி பெருமை ஆதரவு கிடைக்காது. ஆனா RSS என்ன சொல்லுதுனாக்கா ஏக்நாத் வந்துட்டு சிவசேனா கட்சியை உடைச்சி அதோடைய ஆட்சியை வந்து கவிழ்க்கிறதுக்கு உதவி செஞ்சாருனாக்கா இடைப்பட்ட காலத்துல அவர் முதல்வராக இருந்துட்டு போனார், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா ஏக்நாத் வந்துட்டு மீண்டும் முதல்வர் ஆகுவதற்கு நாங்க ஏன் வேலை செய்யணும்னு சொல்லிட்டு RSS முரட்டுத்தனமா பிடிவாதம் பிடிக்குதாமா. அதுக்கு ஏத்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா தேவேந்திராவோ மீண்டும் தான் மகாராஷ்டிரா முதல்வர் ஆகணும் அப்படின்றதுக்காக RSS தலைமைக்கு தொடர்ந்து தூபம் போட்டுக்கிட்டே இருக்கிறாராமா. மொத்தத்துல இப்ப நடக்கிற விஷயங்களை பார்க்கும்போது பாஜக RSS உடைய அதிகார போட்டி ரொம்ப வேகமாவே வலுத்து இருக்குது. RSS தரப்பு என்ன முடிவு பண்ணியிருக்காங்கனாக்கா நரேந்திராவுக்கு மாற்றாக ஒரு தலைமையை வந்துட்டு உருவாக்கியே ஆகணும் பாஜகவில் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னாக்கா நரேந்திரா எந்த அளவுக்கு ஆபத்தானவர் என்பதையும் எந்த அளவுக்கு அவர் எப்படியெல்லாம் வந்துட்டு சீனியர்களை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா கட்டம் கட்டி ஓரம் கட்டினாரு அப்படின்றதையெல்லாம் இங்க நம்ம அண்ணாமலை வந்து செய்யறாரு பார்த்தீங்களா. சீனியர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஓரம் கட்டினாருன்னு அந்த வேலையை வந்துட்டு நரேந்திரா கிட்ட இருந்துதான் அண்ணாமலை அவர்கள் கத்துக்கிட்டாரு. நரேந்திரா வந்துட்டு ஓரம் கட்டின பாஜக மூத்த தலைவரோட பட்டியல எல்லாம் RSS தரப்பு வந்து வெளியிட்டு சொல்லிட்டு இருக்குது. அதோட நரேந்திராவுக்கு மாற்றாக ராஜ்நாத், யோகி ஆதித்யநாத், அப்புறமேட்டு நிதின் கட்கரி இவர்களையெல்லாம் முன்னிலைப்படுத்தினாலும் நரேந்திராவுக்கும் ராஜ்நாத்துக்கும் பெரிய வயது வித்தியாசம் இல்லை அப்படின்றதுனால ராஜ்நாத் அவர்கள் வந்துட்டு ஒதுங்குறாரு. அதே போல வந்துட்டு யோகி ஆதித்யநாத்தா நிதின் கட்கரியான் வரும்போது இந்தியா முழுக்க முரட்டுத்தனமான முட்டாள்தனமான ஹிந்துத்துவ வெறி அரசியலுக்கு பிரபலமான நபர் யாருனாக்கா அது வந்து உண்மையிலே சொல்லணாக்கா யோகி ஆதித்யநாத் தான். அதனால RSS உடைய சாய்ஸ் யோகியா தான் இருக்குது. ஏன்னாக்கா அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது யோகி ஆதித்யநாத் கோயம்புத்தூருக்கு வந்த போதே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே எந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு வன்மமான பேச்சை பேசினாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா தமிழ்நாட்டை தட்சிண பிரதேசம்னு சொன்னது. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய ஆதரவாளர்கள் அப்ப என்ன சொன்னாங்கனாக்கா, நரேந்திரா பதவியில இருக்கும்போது நீங்க எல்லாம் திருந்திக்கணும், இங்க இருக்க தமிழ்நாட்டில் இருக்கவர்களெல்லாம் திருந்திக்கணும், இல்லைனாக்கா அதை விட மூர்க்கத்தனமான மோசமான ஒரு நபரா யோகி ஆதித்யநாத் வந்துட்டு இருக்கிறார். இது யோகி பதவி ஏற்கும் போதே தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட குரல்கள்லாம் ஒழிச்சுது. ஓகேங்களா? அதான் வந்துட்டு யோகி வந்துட்டு நரேந்திரா விட ரொம்ப ஆபத்தானவர், மூர்க்க. அது வந்துட்டு ஒரு விதத்துல உண்மைதான். நரேந்திராவோட யோகி ரொம்ப ஆபத்தானவர், ரொம்ப முட்டாள்தனமான ஒரு கொடூரமான மடையன், அப்படிப்பட்ட ஒரு கிறுக்குத்தனமான இந்துத்துவ மடையன். அந்த மடையன் வந்துட்டு ஆட்சி கையில் கிடைச்சதுனாக்கா நிச்சயம் வந்துட்டு இந்த நாட்டை ரத்த கலரியா மாற்றுவான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவன் ஆட்சிக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசத்தில் அவன் பண்ண முட்டாள்தனங்கள் எல்லாம் ஏறாலும், அது மட்டும் இல்லாமல் உத்தரப்பிரதேசத்தில் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்கள் கண்டிப்பாக வாழ முடியாத லெவலுக்கு அவனுடைய ஆட்சி கொடூரங்கள் இருந்து, அது மட்டும் இல்லை, பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் கூட அவனுடைய ஆட்சியில வந்து நிம்மதியாக வாழ முடியாத சூழலுக்கு அங்க தள்ளப்பட்டிருக்கும் போது இந்த முரட்டுத்தனமான இந்துத்துவ அரசியலை வச்சுக்கிட்டு இவன் பண்ற அயோக்கியத்தனங்களுக்கு RSS இன்னைக்கு முட்டு கொடுக்க ஆரம்பிக்குது. அதனாலதான் நிதின் கட்கரியோட யோகி ஆதித்யநாத் சரி அப்படின்னு சொல்லிட்டு RSS stick பண்ணி வச்சிருக்கு. அதே போல அதோட முக்கியனாக்கா ராஜ்நாத் சிங் வீட்டில் நடந்த அந்த ரகசிய கூட்டத்துல யோகி ஆதித்யநாத் கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனா கடைசி நேரத்துல யோகி ஆதித்யநாத் அந்த இடத்துல கலந்துக்கல. ஏன்னாக்கா இப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியும், மின்சாரத்துறை சார்பாக வந்துட்டு எல்லா வீடுகளையும் டிஜிட்டல் மீட்டர் பொருத்துற பணிகள் வந்துட்டு நடக்குது. அதுக்கான பெரும்பாலான டெண்டர்கள் பல மாநிலங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அதானி குரூப் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா யோகி ஆதித்யநாத் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திரா மற்றும் அமித்ஷாவின் மேல இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என்னதான் அதானி தரப்புலையும் நேரடியாக பேசி பார்த்தாலும் அந்த டெண்டரை வந்துட்டு அதானி குரூப்புக்கு கொடுக்காம இன்னும் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்கிறாராமா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போது நரேந்திரா அமித்ஷாவுக்கு இன்னும் ஏகப்பட்ட கடுப்பாக்குது. அதே போல உத்தரப்பிரதேசத்துல பாஜகவுடைய சரிவுக்கு காரணம் யோகியுடைய செயல்பாடுதான் சொல்லிட்டு சர்வேக்கள் வர வைக்கப்பட்டது. யோகி ஆதித்யநாத்துக்கு மிகப்பெரிய கோபத்தை நரேந்திராவின் மீது அமித்ஷா மீது ஏற்படுத்தி, அதனால இந்த சூழல் அவர்களை சந்திச்சோன்னாக்கா நிச்சயமா கோபத்தில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்துட்டு போயிடும், அது இன்னும் சர்ச்சையாகும். அப்படின்றதுனால யோகி வந்துட்டு அந்த கூட்டத்துல கலந்துக்கலன்னு சொல்லப்படுது. இந்த நிலைமையில பாஜகவை பொறுத்த வரைக்கும் RSS விரும்புவதுதான் நடக்கும் அப்படின்றத RSS நன்கு தெரிந்து கொண்ட மூத்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவும் இனியும் RSS பகச்சக்கூடாது அப்படின்றதுனாலதான் RSS cool செய்வதற்காக, குறிப்பாக RSS தலைமையை கூல் செய்வதற்காக தான் ஒரு வேலையை வந்து சமீபத்தில் பண்ணார். அதான் எல்லாத்துக்கும் தெரியும். அரசு ஊழியர்கள் RSS அமைப்பில் இருப்பதற்கான தடையை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி அரசு, நரேந்திர அரசு சமீபத்தை நீக்குச்சு இல்லைங்களா? அதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா RSS தலைமை தன் மீது வைத்திருக்கின்ற கோபத்தை குறைக்கணும் அப்படின்றதுக்காக RSS தலைமையை வந்துட்டு கூல் பண்ணுன்றதுக்காகவே இந்த வேலையை வந்துட்டு நரேந்திரா செஞ்சிருக்கிறாரு.
ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே RSS தலைமையை கூழ் படிச்சிருச்சா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஏன்னா RSS தலைமை நல்லா புரிஞ்சு வச்சிருக்குது. நரேந்திரா அப்படின்ற நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா காலை சுத்தின பாம்பு. அந்த பாம்பு வந்துட்டு என்னதான் காலை சுத்திட்டு கம்முன்னு இருந்தாலும் நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அது எந்த நேரத்தோட நம்மளை கடிச்சு விஷத்தை பாய்ச்சிடும். அதனால நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லிட்டு RSS தலைமை நம்ம அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த காலை சுத்தின பாம்பை லாவகமாக பிடிச்சு எடுத்து தூக்கி எறிய வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லிட்டு RSS தலைமை நினைக்குதுன்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சனம் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நரேந்திராவுக்காக தான் சோவினுடைய பேச்சை கேட்டுட்டு RSS வந்துட்டு ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவில் இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களையுமே காலி பண்ணுச்சு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் தெரியும், அத்வானி வாஜ்பாய்க்கு அடுத்து அத்வானி தான் பிரதமர் பதவி வேட்பாளராக நிறுத்தப்படுவாரு 2014 தேர்தல்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும் போது துக்ளக் விழாவில் சோ அவர்கள் பேசின பேச்சு, அந்த சோவுடைய மூவின் மூலமாக தான் அந்த சீனுக்கு நரேந்திரா வந்துட்டு பிரதமர் வேட்பாளராக வராரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திரா வந்துட்டு பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிட்டு யாருமே சொல்ல சோ ஆரம்பிச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் எல்லா இடத்துலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நரேந்திரா பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிட்டு பேசப்படுவதும் வைப்ரண்ட் குஜராத் அப்படின்ற பேர்ல நிகழ்ச்சி அதுக்கு பிறகுதான் நடந்து அதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா குஜராத் தான் இந்தியாவில மிகப்பெரிய மாநிலமாக வளர்ச்சி அடைஞ்சு சொல்லிட்டு போலியான போட்டோஷாப் மூலியமா பிரச்சாரங்கள்லாம் மேற்கொள்ளப்பட்டதா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி நரேந்திராவுக்காக பல சீனியர்களை இத்தனைக்கும் அவங்க எல்லாம் அரசியல பலந்தின்னு கொட்டப்பட்டவங்க, அவங்களே தூக்கி லாபகமா போட தெரிஞ்ச RSSக்கு நரேந்திரான்ற அவங்களுடைய கால சுத்தின இந்த பாம்போட பல்ல புடுங்கி அது எப்படி தூக்கி எறியணுன்றது RSS தலைமைக்கு நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. என்ன நடக்குது அப்படின்றதுக்கு வந்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.